பாஜக முன்னெடுக்கும் அஜெண்டாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என் அரசியலை கூர்ந்து கவனித்தால்
அண்ணாமலை தலைமையிலான பாஜக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டே இருக்கிறாங்க.
திமுக ஆட்சி என்பதை விட
காமராஜ் ஆட்சி என்ற இலக்கு மீண்டும் சாத்தியமா?
காமராஜரே மீண்டும் வந்தாலும்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். வந்து வசந்தராஜ், காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர், நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களாக காங்கிரஸாக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு வருபவர். உங்களிடம் சில கேள்விகள். ஒரு காங்கிரஸ்காரராக தமிழகத்தில் பாஜக முன்னெடுக்கும் அஜெண்டாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியின் அரசியலை கூர்ந்து கவனித்தால் தாங்கள் நேரடியாக ஆட்சிக்கு வர முடியாத மாநிலங்களில் அவர்கள் தொடர்ந்து ஒரே யுக்தியை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த மாநிலத்திலே இருக்கின்ற ஒரு எதிர்க்கட்சியோடு இணைந்து கொள்வது, அவர்களோடு இணைந்து கொடுக்கின்ற சீட்டை வாங்கி கொண்டு அவர்களோடு இணைந்து தேர்தலிலே பயணிப்பது, காலப்போக்கிலே அந்த கட்சியில் குழப்பத்தை உண்டாக்கி அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை தன் பக்கம் இழுப்பதும், அல்லது அந்த கட்சியையே பலவீனப்படுத்திவிட்டு தான் மெஜாரிட்டி மேஜர் பார்ட்னராக வருவதும் ஒரு யுக்தியை அவர்கள் இதுவரை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த யுக்தியில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக, அது எந்த கட்சியாக இருந்தாலும், அவர்கள் மீது ஆதாரமில்லாத ஊழல் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுவார்கள். அந்த ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுக்களை எல்லாம் தங்கள் வசம் இருக்கும் தொலைக்காட்சிகள், பிரிண்ட் மீடியா, சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள் போன்றவற்றின் மூலமாக மக்களுக்கு எடுத்து சென்று அதை உண்மை என்று நிரூபிக்க முயலுவார்கள். இந்த இரண்டு யுக்திகளைத்தான் இன்றைக்கு தமிழக பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் பாதிப்புக்குள்ளான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதிர்கட்சி என்ற வகையிலே, ஆளுங்கட்சி என்ற வகையிலே திமுகவை எதிர்த்து அவதூறான குற்றச்சாட்டுக்களை சொல்லி வருகிறார்கள். அதை மக்களிடையே பரப்பியும் வருகிறார்கள்.
திமுக ஆட்சி மீது அண்ணாமலை தலைமையிலான பாஜக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டே இருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி, இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ்?
ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. திமுக ஆட்சி என்பதை விட கொஞ்சம் பின்னோக்கி செல்ல வேண்டும். விடுதலைக்கு பிறகு தமிழகத்திலே பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி சிறப்பாக நடைபெற்றது. அப்போதைய தேவையான விவசாயத்திற்கு தேவையான அணைக்கட்டுகளை அவர் உருவாக்கினார். தொழிற்சாலைகள் நிறைய வந்தன அவருடைய ஆட்சி காலத்திலே. ஆங்கிலேயர் காலத்திலே வெகு தூரத்திலே இருந்த பள்ளிக்கூடங்கள் இருந்ததால் நடந்து செல்ல முடியாத நிலைமை இருந்ததால் பட்டி தொட்டிகள் எல்லாம் பள்ளிகளை நிறுவினார். அது அன்றைய காலகட்டத்திலே அன்றைய தேவைக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர் செய்த திட்டங்கள். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் அண்ணாதுரை வந்தார்கள், கலைஞர் கருணாநிதி வந்தார்கள், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார். அந்த வரிசையிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே நான்காண்டு காலமாக இருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஆட்சியை கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இவ்வளவு காலமாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருந்தாலும் வட தமிழகத்தை பார்க்கும் பொழுது தென் தமிழகம் பின்தங்கி இருந்தது. அங்கே தொழிற்சாலைகள் கிடையாது, அந்த மக்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் புகைவண்டி ரயில்வேக்கள் கூட அங்கே செல்லுகின்ற நிலைமை இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைய முதலமைச்சர் நாம் பொருளாதாரத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு முழுவதும் சீரான வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று தென் தமிழகத்திலே இன்றைக்கு சிறப்பு பொருளாதார மையங்களை அமைத்து கொண்டு வருகிறார்கள். விமான நிலையங்கள் வருகின்றன. தஞ்சாவூர், தென்காசி போன்ற பகுதியில் டைடல் பார்க் கொண்டு வந்திருக்கிறார்கள். கோயம்புத்தூரை மையமாக வைத்து கூட மிகப்பெரிய புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அவருடைய நோக்கம் தமிழ்நாட்டை வளர வைக்க வேண்டும் என்றால் பொருளாதார வளர்ச்சி தேவை. பொருளாதார வளர்ச்சி தேவை என்றால் தமிழ்நாட்டில் பரவலாக அந்த வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இதிலே தென் தமிழகத்திலே அந்த வளர்ச்சியை அவர் முனைந்திருக்கின்ற அந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பாஜக திமுக ஆட்சியின் மீது அவதூறுகளை வீசுகிறார்கள். இவர்கள் பல ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ நிரூபணமானதாக வரலாறே இல்லை. அவருடைய நோக்கமெல்லாம் தமிழ்நாடு பொருளாதாரத்திலே உயர்ந்து விடக்கூடாது, அதனுடைய பெருமை இன்றைய முதல்வருக்கு வந்துவிடக்கூடாது என்பதுதான் அவருடைய அஜெண்டா.
இப்போ மதவாதத்தையும் அவங்க கையில் எடுத்து திருப்பரங்குன்றம் அந்த தர்கா கோயில் பிரச்சனை, அதை அதையும் இதோட சேர்த்து நீங்கள் சொல்ல முடியுமா?
நல்ல கேள்வி. பாஜகவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தென் தமிழகத்தை நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்கிறது. அங்கே கால் ஊன்ற வேண்டும் அவர்கள் துடியாய் துடிக்கிறார்கள். அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் ஒரு வ வளர்ச்சி ஏற்படுகிறது. ஸ்டாலின் அவருடைய முதலமைச்சருடைய ஆட்சி காலத்திலே அங்கே இருக்கிற இளைஞர்கள் படித்தவர்களாக பெரிய பெரிய பொறுப்புகளில் வரக்கூடிய வகையிலே வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கின்ற வகையிலே அந்த தென் தமிழகம் முன்னேறிவிட்டால் இவர்களுக்கு அங்கே கால் ஊன்றுவதற்கு இடம் கிடைக்காது என்பதற்காகத்தான் அந்த மதவாதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பழைய வரலாறுக்கு போனீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷமாக பாருங்கள், நம்முடைய வீடுகளில் வந்து தேவாரம், திருவாசகம், கந்தசஷ்டி கவசம், சுப்பிரபாதம், அபிராமி அந்த இப்படி தான் வந்து அந்தந்த யார் சைவம் வைணவம் போன்ற எவ்வளோ மதத்தை சமயத்தை சார்ந்தவங்க அவங்கவுங்க வீட்டில் அதை பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஒரு சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சில இளைஞர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் ராமரை வணங்குறத வந்து நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், எந்த கடவுளையும் நீங்கள் வணங்கலாம். ஆனால் தியாகேசா சர்வேசான்னு நம்ம சொல்கிறதுக்கும் கோவிந்தா கோவிந்தான்னு நம்ம சொல்கிறதுக்கும் ஜெய் ஸ்ரீராம்னு அந்த இளைஞர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பாக.
முன்னதில் வந்து பக்தி இருக்குது.
ம்.
இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை நீங்கள் கேட்டீங்கன்னாலே தன்னுடைய கொள்கைக்கு மாறானவர்களை மிரட்டுகின்ற பாணியில் இருக்கும்.
ஒரு மதவெறி தான் அது,
அது வெறி. அவங்க வந்து பக்தியால் அதை சொல்லலை. யாரையாவது மிரட்டணும்னா அந்த இடத்துல உடனே அந்த குரலை எழுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை, தென்பகுதியிலே இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் தடம் புரள செய்திருக்கிறார்கள். அதிலே திருப்பரங்குன்றமும் ஒன்று.
முக்கியமான ஒன்று.
முன் முக்கியமாக இதுபோல் நிறைய செய்யறதுக்கு அவங்க கிட்ட அஜெண்டா இருக்கு. வேல் யாத்திரை நடத்தினாங்க, வெற்றி பெறாது.
அவங்களால இது வெற்றி பெறுமா தமிழ்?
ஏன்னா தென் தமிழகம் வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டுமா இல்லது மதவாத சக்திகளிடம் சிக்கி சீரழிய வேண்டுமா என்ற ஆப்ஷன் இளைஞர்கிட்ட இருக்கு.
ம். ம்.
நான் இப்போ எதை சொல்ல வந்தேன்னா, அந்த ஜெய் ஸ்ரீராம்னு நம்ம இளைஞர்கள் சொல்றது நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நேரடியாக பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ வந்து நம்மிடையே மத பிரிவினை ஏற்படுத்தலை. இது நம்முடைய விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துறக்கூடிய ஒரு திட்டத்தை அவங்க இன்டைரக்டாக செயல்படுத்துகிறாங்க, திறமையாக செயல்படுத்துகிறாங்க.
ரொம்ப திறமையாக
தென் தமிழகத்தில் இருக்கிற குறிப்பாக இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் இந்த இந்த பாஜகவினுடைய மதவாத பிளவுவாத அரசியலுக்கு இடம் கொடுக்காதீர்கள், உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி இன்றைக்கு தென் தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்றைய ஆட்சிக்கும் காங்கிரசுக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த வீடியோ மூலமாக வேண்டுகோளே வைக்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி, காமராஜ் ஆட்சி என்ற இலக்கு மீண்டும் சாத்தியமா?
காமராஜரே மீண்டும் வந்தாலும் இன்றைக்கு நாங்கள் அந்த காலகட்டங்கள்லாம் இன்றைக்கு மாறிவிட்டது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே ஒரு கூட்டணி தான் மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக அரசாட்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் முன்பே குறிப்பிட்டது போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முதலமைச்சருமான மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் காங்கிரசின் மீது அலாதி பற்று வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸிலே இருக்கின்ற கடைமட்டத்திலே இருக்கின்ற தொண்டர்கள் கூட ஆட்சி அதிகாரத்திலே பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே தான் கிராம காங்கிரஸ் கமிட்டி சீரமைப்பு என்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் ஏறக்குறைய பத்தாயிரம் கமிட்டிகள் உருவாகி இருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்று தான் நான் கூற வேண்டும். அப்படி பத்தாயிரம் கமிட்டிகள் வேகமாக திறமையாக செயல்படும் பொழுது அதற்கேற்ற பங்களிப்பு திமுக எங்களுக்கு தரும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. வரும் காலங்களிலே அதிகாரத்திலே பங்கு என்ற அந்த கேள்விக்கு நல்ல பதில் திமுகவிடமிருந்து கிடைக்கும் என்று நம்புகிறோம். அந்த அதிகார பகிர்வே காமராஜர் ஆட்சி என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறோம்.
நன்றி.
நன்றி.